என்று உங்கள் அனைவரையும் புதியதொரு காணொலி ஒன்றினூடாக சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். இன்றைய இந்த காணொலியில் பாருங்கள், இளைய தளபதி Vijay அவர்கள் நடித்து ஜனவரி ஒன்பது, அதாவது பொங்கல் தினத்தை சிறப்பிக்கும் விதமாக ஜனவரி ஒன்பதாம் தேதியே வெளியாக இருந்த jananayagan திரைப்படத்துக்கு தற்பொழுது என்ன நடந்தது என்பது Vijay ரசிகர்கள் மட்டுமல்லாமல் பலரது கேள்வியாகவும் தற்பொழுது இருக்கின்றது. அதற்கான பதிலாகத்தான் இன்றைய இந்த காணொலி அமைய இருக்கின்றது. வாருங்கள், தொடர்ந்தும் காணொலியூடாக பயணிப்போம். ஒன்பதாம் தேதி வெளியாக இருந்த படத்திற்கு என்ன நடந்தது? அதாவது ஒரு திரைப்படம் வெளியாகி வருவதென்றால் தணிக்கை வாரியத்தில் இருந்து யூஏ certificate பெற்றிருக்க வேண்டும். இருப்பினும் Vijay க்கான இந்த jananayagan திரைப்படத்துக்கு யூஏ certificate கொடுப்பதற்கு தணிக்கை வாரியம் மறுத்ததன் காரணமாக படக்குழு ஜனவரி ஒன்பதாம் தேதி உயர் நீதிமன்றத்தை நாடுகின்றது. உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி தனி ஒரு நீதிபதி certificate வழங்குமாறு தணிக்கை வாரியத்திற்கு உத்தரவிட்டிருந்தார். தணிக்கை வாரியத்தினால் அந்த தனிநபருடைய நீதிபதியினுடைய தீர்ப்புக்கு எதிராக மேன்முறையீடு செய்யப்படுகின்றது. இந்த வழக்கினை இரண்டு நீதிபதிகள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்கின்றார்கள். அந்த இரண்டு நீதிபதிகளின் விசாரணை அடிப்படையில் தனிநபருடைய அந்த தீர்ப்பை ஒத்திவைக்கின்றார்கள். எனவே யுஏஇ certificate வழங்க முடியாது என்றவாறு அவர்கள் தீர்ப்பளிக்கின்றனர். உச்ச நீதிமன்றத்தை படக்குழுவினர் நாடுகின்றனர். உச்ச நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பு விசாரணைக்கு வருகின்றது. இருப்பினும் இது ஒரு கெட்டு போகக்கூடிய பொருள் அல்ல, இதற்காக உடனடியாக தீர்ப்பு வழங்க வேண்டிய அவசரம் இல்லை. இதனால் அந்த வழக்கினை அவர்கள் எடுத்துக்கொள்ளாமலே கைவிடுகின்றார்கள். தொடர்ந்தும் இந்த படக்குழுவினர் உயர் நீதிமன்றத்திற்கு மேன்முறையீடு செய்கின்றார்கள். அந்த மேன்முறையீட்டுக்கான விசாரணை இன்றைய தினம், அதாவது இருபதாம் தேதி ஜனவரி இருபதாம் தேதி விசாரணைக்கு வருகின்றது. இன்றைய தினம் நீதிமன்றத்தில் பேசப்பட்ட விடயங்களின் முக்கியமான விடயங்களை நாம் பார்த்தோமானால், படக்குழுவின் சார்பில் கூறப்பட்டிருக்கின்றது நீதிபதிகளின் முன்னிலையில், அதாவது இந்த தணிக்கை வாரியம் ஒரு சில அரசியல் காரணங்களுக்காகவே இந்த படத்திற்காக யூஏ certificate தர மறுக்கிறார்கள், ஒரு பக்க சார்பில் இவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்றவாறு கூறியிருக்கின்றார்கள். அதற்கு பதிலளிக்கும் விதமாக தணிக்கை வாரியம் கூறியிருக்கின்றார்கள். இதில் முக்கியமான காட்சிகள் இருக்கின்றன, அதாவது மத சார்பான காட்சிகள், இராணுவத்தை இழிவுபடுத்தும் காட்சிகள், அரசியல் சம்பந்தமான காட்சிகள், அதாவது சில அரசியல்வாதிகளை இழிவுபடுத்துவதாகவும் அமைந்திருக்கின்றது என்றவாறு அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதனை நீக்கும் பட்சத்தில் நாங்கள் இதற்கான யூஏ certificate வழங்குவோம் என்று கூறியிருக்கின்றார்கள். இருப்பினும் அவர்கள் இந்த விடயத்தில் மிகவும் பிடிவாதமாக இருக்கின்றார்கள். இந்த விடயங்களை செய்யும் பட்சத்திலே இந்த படத்திற்கான யூஏ certificate வழங்குவோம் என்று கூறியிருக்கின்றார்கள். இருப்பினும் இந்த jananayagan படக்குழுவினர்கள் இதனை நீக்குவதற்கு தற்பொழுது மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று பார்த்தீர்களானால் இந்த படத்திற்கான உயிர் நாடி அந்த காட்சிகளில் தான் அமைந்திருக்கின்றது. தணிக்கை வாரியம் இந்த படத்திற்கு யூஏ certificate கொடுக்காததுக்கான காரணத்தை பார்ப்போமானால், இந்த படத்தில் சுமார் பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட காட்சிகள் நீக்கப்பட வேண்டும் என்றவாறு கூறப்பட்டிருக்கின்றது அவர்களால். இந்த காட்சியின் அதாவது இந்த பன்னிரண்டு காட்சியையும் நீக்கும் பட்சத்தில் இந்த படத்திற்கு உயிர் நாடியே இல்லாது போகும் என்றவாறு படக்குழுவினர் அதனை நீக்குவதற்கு மறுத்திருக்கின்றனர். அந்த முக்கியமான அந்த நீக்கக்கூடிய காட்சிகள் என்னவென்று ஒரு சில காட்சிகளை கூறுகின்றேன் பாருங்கள். அதாவது அரசியல் வசனங்கள் அதிகமாக பேசப்படுகின்றது. தற்பொழுது இளைய தளபதி Vijay யினுடைய அரசியல் வாழ்க்கையை ஒத்துப்போவதாக இருப்பதாகவும், அது மட்டுமல்லாமல் ஒரு சில மதங்களை இழிவுபடுத்துவதாக காட்சிகள் அமைந்திருப்பதாகவும் தணிக்கை வாரியத்தினால் கூறப்படுகின்றது. இவ்வாறான பன்னிரண்டு காட்சிகளை நீக்கும் பட்சத்தில் யூஏ certificate தருவதாக அவர்கள் கூறியிருக்கின்றனர். இருப்பினும் படக்குழுவினர் அதனை நீக்க மறுத்திருக்கிறார்கள். அதனால் தான் இந்த நீதிமன்றம் வரை இந்த படத்திற்கான யூஏ certificate பெறுவதற்கு சென்றிருக்கின்றார்கள். மலேசிய ஆடியோ லான்ச்சின் போது இந்த படம் சம்பந்தமான சில தகவல்களை நான் அங்கே வழங்கியிருந்தேன். இருப்பினும் இன்றைய தினம் சில தகவல்களை உங்களுக்காக வழங்க இருக்கின்றேன் பார்கள். இன்றைய தினம் பார்த்தீர்களானால் இளைய தளபதி Vijay அவர்கள் இந்த திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஒருவர் வழக்கறிஞராக இருக்கின்றார். அவர்தான் சமூகத்தில் மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளுக்காக நீதிமன்றத்தில் சென்று போராடுவதாகவும், இன்னொருவர் வயதான தோற்றத்தில் தற்பொழுது Vijay யின் வயதை ஒத்த ஒரு Vijay கதாபாத்திரத்தில் அவர் நடிக்கின்றார். அதாவது tvk கட்சி Vijay தற்பொழுது எவ்வாறான தோற்றத்தில் இருக்கின்றாரோ அதே போன்றுதான் அந்த இரண்டாவது கதாபாத்திரம் அமைந்திருப்பதாகவும், அரசியலில் ஊழல் செய்து கொண்டிருப்பவரை Vijay தண்டிப்பதாக அமைகின்ற காட்சிகளாக அமைந்திருக்கிறது. இது நேரடியாகவே Vijay யின் அரசியல் வாழ்க்கையை ஒத்திருப்பதால் எதிர்காலத்தில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க இருக்கும் தேர்தலுக்கு இது ஒரு மிகவும் ஒரு பிரச்சாரமாக அமையக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இதனையும் கருத்தில் கொண்டு இந்த தணிக்கை குழு இதற்கு யூஏ certificate வழங்க முடியாது என்பதற்கு இதுவும் ஒரு பிரதான காரணமாக அமைந்திருக்கின்றது. இன்றைய தினம் jananayagan படத்தின் அப்டேட்டுடன் தான் உங்களுடன் இணைந்திருந்தேன். பலருக்கு கேள்வியாக இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக Vijay ரசிகர்களுக்கு இந்த jananayagan திரைப்படம் எப்பொழுது வரும் என்றவாறு பலரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த இன்றைய தினம் இருபதாம் தேதி நடைபெற்ற வழக்கின் தீர்ப்பு எதிர்வரும் ஓரிரு தினங்களில் நீதிபதிகளினால் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த படத்திற்கு தீர்ப்பு சாதகமாக வரும் பட்சத்தில் பிப்ரவரி மாதத்தில் இந்த படம் வெளியாகுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இருப்பினும் எதிர்காலத்தில், அதாவது இந்த வருடத்திலே தேர்தல் நடைபெற இருப்பதனால் தொடர்ந்தும் இந்த படத்துக்கு சிக்கல்கள் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. தொடர்ந்தும் நாம் பார்ப்போம் என்ன நடக்கின்றது என்று. இவ்வாறான உங்களுக்கு அப்டேட்ஸ்கள் எனக்கு வரும் பட்சத்தில் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கின்றேன். Vijay ரசிகராக உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவியுங்கள். இந்த படம் அரசியல் காரணமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றதா அல்லது எப்பொழுது இந்த திரைப்படம் வரும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள் என்பதை கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு காணொலி ஒன்றினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.